தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் நாமக்கல், தொகுதி சேந்தமங்கலம். வாக்காளர்கள் 2,47,104 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே அப்பா, இந்த தேர்தலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆளுகை செய்து அப்பா, இந்த தேர்தலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேர்தலில் கர்த்தர் ஆளுகை செய்து நன்மைகளை உம்முடைய பிள்ளைகளின் மீது வருஷிக்க பண்ணுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனைத்து தரப்பு மக்களும் தங்கள் ஜனநாயக கடமையான ஓட்டுரிமையை சரியாய் செய்ய, தடையின்றி செய்ய, ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே வாக்களிப்பது தடைப்பட்டு போகாமல் இருக்க ஆண்டவரே கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தேர்தல் அனைவருடைய வாழ்க்கை தரங்களை மேம்படுத்துகிறதாய் அமையும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு சாமானிய மக்களும் ஆண்டவரே இந்த தேர்தல் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட, நியமிக்கப்படுகிற தலைவர்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட, தேவ சித்தம் ஆண்டவரே இந்த பகுதியில் நடைபெற கர்த்தர் நடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பெண்கள் பாதுகாப்புக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். போதைப் பொருள் இல்லாத ஒரு சமுதாயம் அமையும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தரமான கல்விக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா மேம்படுத்தப்படும்படியாய் ஆண்டவரே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, நீர் மாசுபாடு மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்போ தேவையான போக்குவரத்து வசதிகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் ஆண்டவரே தேவன் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஆண்டவரே அப்பா திரளான ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ள, ஆண்டவரே பிரகாசமுள்ள மனக்கண்களை அடைய, ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள கர்த்தர் ஆண்டவரே வழிவாசல்களை திறந்து கொடுத்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் நல்லவர், கர்த்தர் நீர் நடத்துகிறவர், கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கிறவர், ஆண்டவரே ஜெயத்தை கொடுக்கிறவர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நேர்த்தியாய் காரியங்களை நடப்பித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.